Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். Welcome to Election Bond series. இன்றைக்கும் நம்ம கூட அபி இணைஞ்சிருக்காங்க. வாங்க நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். வணக்கம் அபி.
வணக்கம். ஒரு விஞ்ஞானி ரேஞ்சுக்கு ஒருத்தர் புதுசா வந்து புது விஞ்ஞானி நம்ம அரசியல் களத்துல வந்திருக்காரு போலயே.
தமிழ்நாட்டு அரசியலில் வந்து ஏற்கனவே நிறைய விஞ்ஞானிகள்லாம் இருந்திருக்காங்க.
ம். ஆமா.
தெர்மாக்கோல் விஞ்ஞானிகள்லாம் நம்ம பார்த்தோம்.
அதான் அதான் அதான்.
இப்போ புதுசாக ஒரு அணு விஞ்ஞானி வந்திருக்காரு.
புது விஞ்ஞானி. ம்.
என்ன அப்படின்னா அண்ணன் சீமான் அவர் தான் வந்து பிரச்சாரம் பண்ணும்போது அணு உலைகளுக்கு எதிராக ஒரு கருத்தை வந்து பதிவு பண்ணுறார்.
ம்.
உண்மையிலேயே வந்து அவர் பேசக்கூடிய கருத்தை வந்து மனதார வரவேற்று பாராட்டுற அணு உலைகளுடைய பாதிப்பை பற்றி பேசணுங்கிறதுக்காக அந்த விஷயத்தை பேசியிருக்கார். அது வந்து அணு உலைகள் பாதிப்பு அப்படிங்கிற விஷயத்தோட அண்ணன் பேசியிருந்தாருன்னா பிரச்சனை கிடையாது. அணுவை கண்டுபிடித்தது யார், எதுக்கு வந்து இதெல்லாம் பண்ணுறாங்கன்னு அவங்களுடைய வரலாறு, ஜாதகம் எல்லாத்தையும் தோண்டி துருவி எடுக்கிறேங்கிற பேரில் அணுவை கண்டுபிடித்தது ஆல்ஃபிரட் நோபல், அதுக்காகத்தான் வந்து அவர் நோபல் பரிசு கொடுத்தாங்க அப்படிங்கிறார்.
நோபல் பிரைஸ் கொடுத்தாங்க, அந்த பேர்ல வந்து கொடுத்துருக்காங்க ம்.
அதாவது அணு உலைக்கும் அணுவை கண்டுபிடித்ததுக்கும் சம்மந்தம் கிடையாது. யுரேனியம்ங்கிறத வச்சு தான் அணு உலை செயல்பட்டுக்கிட்டு இருக்கு.
ம்.
அதை ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்று கண்டுபிடிச்சாங்க. அணுகுண்டுக்கு வேற ஆள் இருக்கும், ஒவ்வொன்றும் இருக்கும்.
ம்.
அந்த அடிப்படை புரிதல் இல்லாமல் அண்ணன் வந்து அணுவை கண்டுபிடித்தவர் தான் அணு உலைக்கு பிரச்சனை அப்படிங்கிறார். முதல்ல அதுவே தப்பு.
உலகிலே பாதுகாப்பான அணு என்ற ஒன்றே கிடையாது. இதுவும் அணு விஞ்ஞானிகள் கூறியதுதான். அந்த அணுவை கண்டுபிடித்தவன் ஆல்பர்ட் நோபல். இது உலகில் பேரழிவை ஏற்படுத்தும் என்று தெரிந்து அவன் தன் பெயரிலே ஒரு பரிசை அறிவித்து விட்டு செத்து போனான். அதுதான் உலகினுக்கு மிக உயர்ந்த விருதாக, பரிசாக பாராட்டப்படுகிற, போற்றப்படுகிற நோபல் பரிசு.
அடுத்தபடியாக வந்து அவர் சொன்ன ஆல்ஃபிரட் நோபல் அவருடைய பேரில் தான் நோபல் பரிசு கொடுக்குறாங்க அப்படிங்கிற விஷயம் இருக்குது. அந்த ஆல்ஃபிரட் நோபல் வந்து டைனமைட்டை கண்டுபிடிச்சார். அது வந்து மனித இனத்துக்கு பேரழிவாக இருக்குது அப்படிங்கிறனால அந்த குற்ற உணர்ச்சியில தான் நோபல் பரிசு கொடுக்குறாங்க. அணுவை கண்டுபிடித்தது நோபல் இல்லை, அது வந்து ஜான் டால்டன்.
John Dalton.
So அண்ணன் வந்து ஆமக்கறி கதை, அரிசி கப்பல் கதை மாதிரி அணு கண்டுபிடித்த கதையும் புதுசாக ஒரு கதையை எழுதியிருக்காரு. அண்ணன் அறிவியலை பேசும்போது நமக்கும் அறிவியலுக்கும் தான் ஆகாது, நம்ம தான் வந்து ஆடு மாடு அரசு தொழில் இப்படின்னு சொல்லி சுற்றிக்கிட்டு இருப்போம், நெய்தல் படை இப்படிலாம் பேசியிருப்போம். நமக்கே அறிவியல்லாம் அணு உலை ஆபத்து அப்படின்னு சொல்லிட்டு போயிட வேண்டியதானே.
ஃபேக்ட் செக் பண்ண மாட்டோம் அப்படின்னு நினச்சி வந்து தலைவன் தைரியமாக பேசியிருப்பாப்புல. நான் நீங்கள் வந்து அதெல்லாம் வந்து சொன்னது கரெக்டாக தப்பா நீங்கள் போய் விக்கிபீடியாவில் தேடினீங்கன்னா அதுக்கு அண்ணன் பொறுப்பாக மாட்டார்.
இல்லை அண்ணன் கதை சொல்கிறதெல்லாம் ஓகே, அது அறிவியல் கிட்ட வரும்போது அறிவியல் சார்ந்த ஆட்கள் கேள்வி கேட்பாங்க.
ம். ஆமாம், கொஞ்சம்
அதனால் நீங்கள் வந்து ஆமக்கறியோடு நிறுத்திக்கிட்டால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நம்ம ஒரு கோரிக்கையாக வச்சுருவோம்.
இது புது விஞ்ஞானியா? இப்போ பழைய விஞ்ஞானிக்கு திரும்ப வருவோம்.
ம்
நம்ம தெர்மோகோல் விஞ்ஞானி சம்பவங்கள்.
ஆமாம், அவர் வேற வந்து பிரச்சாரம் பண்ணும்போது மதுரையில் வந்து வளைச்சி வளைச்சி பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. நேற்று கூட வந்து ஒரு ப்ரெஸ் மீட் கொடுத்துருந்தார். ரொம்ப கேஷுவலாக ப்ரெஸ் மீட் கொடுக்கும்போது வந்து அவர் மைக் எடுத்து பேசும்போது கொஞ்சம் பிரச்சனையாச்சு.
ம்.
ஆ அதெல்லாம் வேணாம், இதுலேயே மைக் இருக்குது, இவங்களே எடுத்துக்குவாங்க, லைவ் போயிட்டுருக்குனே அப்படின்லாம் சொல்லி கேஷுவலாக ஜாலியாக ப்ரெஸ் மீட்லாம் கொடுத்துக்கிட்டு இருந்தார்.
ம். ம்.
அவர் பேசும்போது இன்னைக்கு காலையில் ஏதோ ஒரு பிரச்சனை வரும்போது அதிமுக பாஜக அந்த பிரச்சனை வரும்போது கோர்ட்டாவது கேஸாவது ஜெயிலே எங்களுக்கு தான் கட்டி விட்டுருக்காங்க தெரியுமா அப்படின்னு வடிவேலு இஸ்லாங்களை கலாய்ச்சி விட்டுக்கிட்டு இருந்தார்.
ம்.
ஜெயிலே எங்களுக்காக கட்டப்பட்டது. வெள்ளைக்காரனே இந்த சட்டம் கொண்டு வந்ததே எங்கள் எதிர்த்து தான்.
இப்போ வந்து என்ன சொல்லிட்டாரு, அமித்ஷா வந்து பிரச்சாரத்துக்கு வராரு, தேனிக்கு டிடிவி தினகரன் ஆதரித்து பிரச்சாரத்துக்கு வராரு அப்படின்னோடனே வந்துட்டு போட்டோம், மோடி வந்தானே அமித்ஷா வந்தானே, கல்யாணம்னா ஆயிரம் பேர் வரத்தான் செய்வான், ஆனால் மாப்பிள்ளை அதிமுக தான் தெரியும்ல அப்படின்னு அந்த ரவுசை கொடுத்துருக்காப்புல.
ம். ம். ஐயா, இவர் ஏன் இப்படி பண்றாரு? தெரிஞ்சுதான் பண்றாரா இல்ல தெரியாம பண்றாரா? ஜெயிலு யாருக்கு கட்டி விடுவாங்கன்னு ஊருக்கே தெரியும். அங்க என்ன வந்து எல்லாம் உத்தமர்களா தான் அங்க போய் எல்லாரும் உட்கார்றாங்களா?
நாங்கெல்லாம் சம்பவக்காரங்க அப்படிங்கிறாரு.
ஓ அப்படி.
அப்படி நாங்கள் பார்க்காத சம்பவமே கிடையாது அந்த மாதிரி.
ரைட்டு. ம். இருக்கிற படத்தை காமெடி எல்லாம் வந்து இப்ப எல்லா தலைவர்களும் வந்து மேடையில பேசுறது வந்து ட்ரெண்ட் ஆகுதுன்றதுனால இவரும் வந்து யார் வேணா வந்துட்டு போட்டோம் நாங்க தான் மாப்பிள்ளைன்னு இவரும் பேசுறாரோ?
ஆமாம், அவர் சதுரங்க வேட்டை படத்தை சொன்னார்.
ஆமா.
சிஎம் வேறு நேற்று வந்து வாழைப்பழ காமெடி அந்த காமெடி சொல்லியிருக்காரு.
ஆமா. ம்.
இவரும் வந்து ஒரு வடிவேலு காமெடி சொல்லுவோம் அப்படின்னு இவரும் ஆரம்பித்து
மொத்தத்துல காமெடியாவே ஆக்கிட்டாங்க அரசியலையும்.
மக்களுக்கு வந்து மக்கள் நிலப்பு நினச்சாதான்.
ரைட்டு. ஏற்கனவே வந்து தயாநிதி மாறன், கலாநிதி மாறன், கலாநிதி வீராசாமின்னு அவருக்கு ஓட்டு கேட்கறதுலேயே ரொம்ப பெரிய பிரச்சனையாச்சு. இப்போ அதுக்கப்புறம் வேற என்ன சம்பவங்கள் அவருக்கு?
வடசென்னையுடைய திமுகவுடைய மக்களவை உறுப்பினர் கலாநிதி வீராசாமி அவர் தான் இந்த முறை வேட்பாளரும் கூட.
ம்.
இவர் வந்து ஆற்காடு வீராசாமி அவர்களுடைய மகன். அவர் வந்து திமுகவுடைய முன்னாள் அமைச்சராக இருந்தவர். வடசென்னை தொகுதி திமுகவுக்கு எந்த அளவுக்கு ஒரு பெருமை மிக்க தொகுதி அப்படின்னா, அந்த தொகுதி பிரித்து அங்கே தேர்தல் தொடங்கிய காலத்திலிருந்து இப்போ வரைக்கும் அதிமுக ஒரு தடவை தான் ஜெயிச்சிருக்கு. திமுகவோ அல்லது திமுக கூட்டணியோ பெரும்பாலும் திமுக தான் அங்கே ஜெயிச்சிருக்குது.
ம்.
பதினோரு முறை தொடர்ச்சியாக வெற்றி பெற்ற வரலாறு திமுக இருக்குது. அப்பேற்பட்ட இடத்துல இந்த வாட்டி வந்து ஆற்காடு வீராசாமி நிற்க போகிறாரு. ஏற்கனவே இன்னும் ஜெயிக்க வேறு செஞ்சுருக்காரு. அவர் வந்து நேற்று வந்து ஒரு நெட்டிக்குப்பம் பகுதியில் வந்து பிரச்சாரத்துக்கு போயிருக்காரு. போகிறப்ப அந்த ஏரியாவுடைய கவுன்சிலர், ஒன்றாவது வார்டு கவுன்சிலர் வந்து அந்த வண்டியில் ஏறியிருக்காரு. கவுன்சிலர் ஜெயிச்சு முடிச்சு அந்த ஏரியா பக்கமே தலை காட்டாமல் மக்களுக்கு எதுவும் பண்ணாமல் இருந்த உடனே காண்டில் என்ன பண்ணிட்டாங்க, கவுன்சிலரை பிடிச்சி இழுத்து போட்டு சாத்துறதுக்காக மக்கள்லாம் ஒன்று சேர்ந்துட்டாங்க.
வண்டியெல்லாம் மறிச்சு கிரிச்சு ஏதோ பண்றாங்க போல.
வண்டியிலேருந்து பிடிச்சி இழுத்து எல்லாம் வந்து ஒரு பிரச்சனை ஆகி போச்சு.
ம்.
அப்புறம் வந்து இறக்குங்கப்பா இறக்கி விடுங்கப்பா அப்படின்ட்டு இவர் வந்து அங்கே பக்கத்தில் இருக்க கோயிலில் உட்காந்து என்ன பிரச்சனை என்ன வேணும் அப்படின்லாம் சொல்லி கொஞ்சம் விலாவாரியாக பேச்சுவார்த்தையெல்லாம் நடத்தியிருப்பார் போல இருக்கு. சரி, பேச்சுவார்த்தை நடத்தி பஞ்சாயத்து முடிஞ்சுச்சு, சரி பிரச்சாரத்துக்கு கிளம்பலாம் அப்படின்னு கிளம்ப போகிற வேலையில் அந்த கவுன்சிலோட சொந்தக்காரர் சிவகுமார்னு ஒருத்தர், அவர் வந்து அங்கே என்ன பண்ணியிருக்காரு, அங்கே இருந்த பப்ளிக்ல ஒருத்தரை இழுத்து போட்டு எம்எல்ஏ முன்னாடி வச்சு சாத்து சாத்துன்னு சாத்திட்டாப்புல.
ம். எதுக்கு இந்த தேவையில்லாத வேலை?
எதுக்கு சாத்துனாங்கன்னு தெரியல. சரி, அவங்களுக்குள்ளே இருக்க வாக்கியா சண்டை, இந்த கும்பலோட கும்பலாக அடிச்சிடலாம் அப்படின்னு அடிச்சுட்டாங்களா அப்படின்னு தெரியல.
ம். ரைட்டு.
போட்டு சாத்தினோடனே அது இன்னொரு கலவரமாகி போலீஸ் வந்து திருப்பி ஒரு சமாதான பேச்சுவார்த்தை நடத்தி அடித்தவரை கைது பண்ணி அடி வாங்கினவரை கொண்டு போய் ஆஸ்பத்திரியில் சேர்த்து முடித்து சாவகாசமாக அப்புறம் பிரச்சாரத்தை ஆரம்பிச்சிருக்காங்க.
ஒரு தேர்தலில் ஒரு பிரச்சாரம், அதுவும் ஒரு நல்ல மனுஷன் பாவம், அவர் ரொம்ப அமைதியாக இல்லை அமைதியாக இருக்க மனுஷன் இருக்க இடம் தெரியாமல் மக்களுக்காக குரல் கொடுத்து நடுவில் அந்த கோரமண்டல் விஷயம் வரும்போது கூட அந்த நிரந்தரமாக மூடுறதுக்கு நடவடிக்கை எடுங்கன்னு அமைச்சரை பார்த்து தொ தொகுதி மக்களுக்காக வந்து மனுவெல்லாம் வேறு கொடுத்துட்டு வந்தார் மனுஷன்.
அவருக்கு தான் ஏகபோகமா வந்து சோதனைகள் வருது. ம்.
தொகுதி மக்கள் பிரச்சனைக்காக வந்து தான் முழு மூச்சை போட்டு வேலை பார்த்துட்டு இருக்காரு.
அதுக்கப்புறம் அது என்னாச்சு?
அந்த மனுஷனுக்கு இப்படி ஆகுது.
திமுக இப்படி இருக்கா? அடுத்து பாமக ஏதோ சம்பவம் பண்ணிருக்காங்க போல மயிலாடுதுறையில.
பா
வேற லெவல் சம்பவமா இருக்கு ஐயா அதை பார்க்கும்போது.
பாமக மயிலாடுதுறையில் நிற்கிறாங்க போல இருக்கு.
ம்.
அவங்களுக்கு வந்து பிரச்சாரத்துக்கு போயிருக்காங்க. வண்டியை மறித்து விவசாயி வந்து அக்க பிடுங்குற மாதிரி அப்படின்வாங்கல்ல அந்த மாதிரி
ஒன் மேன் ஆர்மின்னுவாங்கல்ல, அந்த அளவுக்கு லெவலுக்கு நீ ஒன் டூ நீ வேணா சண்டைக்கு வா அப்படின்னு கூப்பிட்டுருக்காரு போலயே.
ஆ ஆ மனுஷன் வந்து செஞ்சுட்டாப்புல. நாங்கள்லாம் விவசாயிகள் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம், அப்போல்லாம் நீ வரல, நீ இப்போ எதுக்கு வர, எதுக்கு ஓட்டு கேட்டு வர?
ம்.
ஐயா, ஐநூறு நாளா போராடிட்டு இருக்கோம் தெரியுங்களா ஐயா? சக்கராலையில உங்களோட பங்கு என்னவா இருந்தது? அங்கெல்லாம் நான் விவசாயிகள் உங்க ஆளுங்களே போராடிட்டு இருக்கோம். ஏன் உங்களோட அந்த அவங்களோட இது அங்க இல்ல? உங்களோட பங்கு ஏன் இல்ல? யாருக்காக இல்ல? எதுக்காக எங்களை புறக்கணிச்சீங்க? நாங்க யாரு, நீங்க யாரு? சரி, தெரியுமா தெரியுமாப்ல, உனக்கு அரசியல்ல நான் அதுக்குள்ள வரல.
எப்படி போக போக அப்ப என்ன குமார்
எப்பயா ஐநூறு நாள் போராடிட்டு இருக்கானா இல்லையா? தன்னோட தந்தை இழந்துட்டு எத்தனை வாட்டி போனாங்க அந்த பக்கம், வந்து கூட எட்டி பார்க்கல. யாரை கேட்டு ஓட்டு கேட்டு வரீங்க? எந்த பூஜை ஓட்டு கேக்குறீங்க? விவசாயிகள் நாங்க.
அப்புறம் பேசிப்போ. இதெல்லாம் இப்ப பேச
ஏன் பேசுறது தெரியணும்ல? ஐநூறு நாள் உட்கார்ந்து யாரு? இவன்
தெரிஞ்சுக்கணும்ல. சரி வா, வா, அப்புறம் பேசிப்போம்.
தெரியணும்ல?
நாங்களும் விவசாயி தான், வெளியாள் கிடையாது.
உங்க விவசாயி தானே? இருக்கிற விவசாயி தானே? என்ன வேணாம்னா போராடி
போப்பா போப்பா, நீ போப்பா. அவர் போக மனநோயாளின்னு சொல்ல வேண்டியதில்லை.
ஏறி.
போட்டோம் போங்க. நடைபெற இருக்கிற நாடாளுமன்ற தேர்தலில் மாம்பழ சின்னத்துல வாக்குத்தார்கள் போட்டு.
விட்டுருந்தாருன்னா அந்த க கேண்டிடேட் கீழே இறங்கி இருந்தாருன்னா அடிச்சே விரட்டியிருப்பார் போல இருக்கு.
அவ்வளோதான் சம்பவம் பண்ணிருப்பாங்க.
ஸோ அதனால் வந்து பெரிய ஒரு கலவரமாக இருக்குது. அப்புறம் தப்பிச்சோம் பொழைச்சோன்னு எஸ்கேப் ஆகி ஓட்டிட்டாங்க.
இன்னும் மக்களெல்லாம் வந்து வேட்பாளர்களுக்கு எதிராக வந்து பயங்கரமா விழிப்பா இருக்காங்க போலயே.
அதாவது வந்து முன்னாடி வந்து பிரிண்ட் இருந்துச்சு, சேட்டலைட் இருந்துச்சு.
ம்.
இப்போ சோசியல் மீடியா இருக்கனால இப்போ இந்த தொகுதியில் வந்து அவன் பார் அமைச்சர் வண்டியை மறிக்கிறான்னு பார் நம்மளும் மறிப்போம் வா அப்படின்னு ஒன்று இருக்குது. ஆனால் இதில் இன்னொரு ஒரு விஷயத்தையும் பார்க்க வேண்டியிருக்கு.
ம்.
ஆள் செட் பண்ணி இந்த மாதிரி எதிர்ப்பு தெரிவிக்கக்கூடிய அந்த விஷயத்தையும் நம்ம பார்க்குறோம்.
ம்.
ப சிதம்பரம் வந்தால் கல்லால் அடிப்பேன்னு நேற்று வந்து ஒரு பெண்மணி பேசிக்கிட்டு இருந்தாங்க.
ம்.
ப சிதம்பரத்துக்கு வந்து அவ்வளோ பெரிய எதிர்ப்பு பொதுமக்கள் கிட்ட வருதா அப்படிங்கிற ஒரு கேள்வியாக இருந்துச்சு. கடைசியில் பார்த்தா அந்த பெண்மணி வந்து அதிமுக செட் செய்த ஒரு நபர்.
அப்படின்னும் அதிமுகவுடைய ஒரு கூட்டத்தில் ஏதோ ஒரு இதில் அதிமுக காரங்களுக்கு அந்த அம்மா ஆரத்தி எடுத்த அந்த ஒரு காணொலியும் கிடைச்சிருக்குது.
இதெல்லாம் தவறான செயல். ம்.
இந்த மாதிரி ஆள் செட் பண்ணியும் செய்கிறதும் ஒரு விஷயமா இருக்குங்கிறது வந்து நம்ம இந்த இடத்துல பதிவு பண்ண வேண்டியிருக்கு. மக்கள் பிரச்சனையை தாண்டி அதுக்கு பின்னாடி இந்த மாதிரியான விஷயங்களும் இருக்குது அப்படிங்கிறத நம்ம பதிவு பண்ணிக்கணும்.
என்னதான் வந்து போட்டி வந்து தேர்தல் களத்துல இந்த மாதிரி அரசியல் களத்துலன்னு இருந்தாலும் இதெல்லாம் ரொம்ப தவறான செயலுங்க ஐயா. இப்படிலாம் பண்ணக்கூடாது. அடுத்து வாங்க நம்ம டார்ச் லைட்டு ஐயா. அந்த பக்கம் வந்து ஏற்கனவே ஒரு அம்மா அவரை வந்து வச்சு செஞ்சிட்டு இருந்தது, கலாய்ச்சி. இப்ப திரும்ப அவரே வந்து தனக்குத்தானே ஏதோ சம்பவம் பண்ணிக்கிறாரு போல.
இல்லை, அவர் வந்து தக் லைஃப் ஷூட்டிங்கு போயிருந்தால் கூட பிரச்சனை இருக்காது.
ம்.
ஒரு ராஜ்யசபா சீட்டுக்காக வந்து எவ்வளோ அசிங்கம் பண்ணுறோமோ அசி அசிங்கப்பட்டுக்கிட்டு இருக்கார்.
படாத பாடுபடுறாரு.
தலைவர் வந்து பிரச்சாரத்துக்கு போயிருக்காப்புல, திருச்சி பிரச்சாரத்தை முடிச்சுட்டு பெரம்பலூர் போயிருக்காப்புல. பெரம்பலூரில் பிரச்சாரத்துக்கு போனோடனே அவர் பேசிக்கிட்டு இருக்கிறது புரிய மாட்டேங்குது அப்படின்னு க்ரௌடு கொந்தளிச்சு போய் அவரை பேச விடாமல் கால் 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 கத்தி சவுண்டு கொடுத்து டிஸ்டர்பன்ஸ் கொடுத்து ஒரு இன்ன வரை இல்லை அவர் பேசுறது அவருக்கே புரியாது.
அவரு பேசுறது புரியலையா? என்னங்க ஐயா?
அதை தாண்டி மக்களுக்கு புரியணும்னா இப்படி தான் தன்னுடைய இலக்கிய அறிவு, அவருடைய சிந்தனை குதிரையெல்லாம் தட்டி விட்டு நான் மேதாவி அப்படிங்கிறத கொண்டு போய் ஓட்டு போகிற பாமர மக்கள்கிட்ட காமிச்சாருன்னா இந்த நிலைமை தான் வரும்.
ம்.
அடுத்து இப்பயாவது வந்து புரியலன்னு வாயில சொன்னாங்க, அடுத்து திட்டுவாங்க, அதுக்கப்புறம் கள்ள கொண்டு அடிப்பாங்க. இந்த பிரச்சாரம் முடியறதுக்குள்ளே தலைவர் என்னெல்லாம் சந்திக்க போகிறான்னு தெரியல. இதை விட கொடுமையாக வந்து என்ன பண்ணியிருக்காப்புல, பாலக்கரை அப்படிங்கிற ஒரு பகுதின்னு நினைக்கிறேன், அங்கே வந்து பிரச்சாரத்தில் ஈடுபட்டு இருக்கார் பெரம்பலூரில்.
ம்.
பெரம்பலூரில் பேசிகிட்டு இருக்கும்போது வழக்கம் போல் வந்து நான் வந்து சுயநலமற்றவன், நான் வந்து எனக்காக எதுவும் செஞ்சுட்டு கிடையாது, தேசத்துக்காக செய்கிறேன் அப்படி இப்படின்னு உருட்டிட்டு வந்து சுற்றின்னு இருப்பாப்புல.
ம்.
வழக்கம் போல் அதுதான் முன்வாப்பில். அந்த உருட்டோட சேர்த்து நேற்று என்ன பண்ணிட்டாப்புல, நான் எனக்கு வாக்கு கேட்டு வரவில்லை, உங்களுக்கு கேட்டு உங்களுக்கு தான் சீட்டே கொடுக்க மாட்டேன்ட்டாங்கல்ல, சீட்டே கிடைக்கல அப்புறம் நீங்கள் வாக்கு கேட்க போகிறேன்.
ம்.
சரி, போன வாட்டி வாக்கு கேட்டீங்கன்னா என்ன பண்ணாங்க, தோக்கடிச்சு தான் அமிச்சாங்க.
ஒன்றும் பண்ணல.
அப்புறம் என்ன, ஆ ஜெயிக்கிறதுக்கு ப பயந்துக்கிட்டு போய் தான் ராஜ்யசபாவுக்கு பேக்டோர் வழியாக போக போகிறீங்க.
அதே தான் இப்பவும்.
இதில் வந்து நான் எனக்கு வாக்கு கேட்டு வரவில்லை, சரி வாக்கு கேட்டு வரலன்னு விட்டீங்கல்ல,
ம். அடுத்த அடுத்த லைன் சொல்லுங்க, அதுதான் ரொம்ப முக்கியம். ம்.
ஆ கேண்டிடேட் யாருன்னு கேட்க வேணாம், நான் எனக்கு வாக்கு கேட்டு வரவில்லை, கே ஏ நேருவுக்காக வாக்கு கேட்டு வந்திருக்கிறேன், நேருவுடைய உழைப்பை பாருங்கள். அப்படி
ஐயா கே என் நேருன்னு சொன்னாரா நேருன்னு சொன்னாரா?
கே ஏ நேருன்னு இருக்கார், கே என் நேருவுக்காக வாக்கு கேட்டு வந்திருக்கேன், கே என் நேருவுக்கு நீங்கள் ஆதரவாக நீங்கள் வாக்களித்தால் நீங்கள் வந்து தமிழ்நாடு புண்ணிய பூமி இருக்கு அப்படி இப்படிலாம் பில்டப் கொடுத்துருக்காரு.
ரைட்டு. ம்.
அப்புறம் தான் கேண்டிடேட் கீழே வந்தாங்க என்ன சொல்லியிருக்கான், யோ கேண்டிடேட் யாருன்னு தெரியாமல் பேசியிருக்கியா, கே நேரு அவங்க அப்பா நிற்கிறது பிள்ளை அரு நேரு அப்படின்ன உடனே அப்பயும் சமாளிச்சிருக்கார், மன்னிச்சுக்குவாங்க.
ம். ம்.
இப்போ நம்ம ஆட்கள்லாம் வந்து மாற்றி பேசினாங்கன்னா உடனே மன்னிச்சுக்குவாங்க, தவறுதல் ஆயிடுச்சு அப்படின்லாம் சொல்லுவாங்க.
ம்.
இவர் வந்து எல்லாம் ஒன்று தானே, ஒரே குடும்பம் தானே. அந்த நேருலேருந்து இந்த நேரு வரைக்கும் நான் சின்ன வயசுலேருந்தே பார்த்துக்கிட்டு இருந்திருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு ஜவஹர்லால் நேருலேருந்து.
எந்த நேரு?
சரி, நேருலேருந்து நேருலேருந்து இந்த நேரு வரைக்கும் சின்ன வயசுலேருந்து பார்த்தேன்னா இப்போ நம்மளும் சொல்லலாம், நாங்களும் வந்து திருச்சி மாவட்டக்காரன் தான், எங்கள் நேரு வந்து தெரியும்.
ரைட்டு. ஆமா
அந்த நேரு வந்து சின்ன வயசுலேருந்தே ஸ்கூல் புக்கில் ஸ்கூலில் சில்ட்ரன்ஸ் டே அன்றைக்கெலாம் பார்த்து தெரிஞ்சிருக்கோம்.
ஐயா, அது நீங்க மட்டுமா பாத்தீங்க? ஊர் உலகமே பார்த்துருக்குமே நேருவை.
ஆ அதான் எல்லாருமே சொல்லலாம்.
ஆ.
அடுத்து இவர் சொன்னார், அதுதான் அந்த நேரு குடும்பம் மாதிரி இந்த நேரு குடும்பமும் நாட்டுக்காக வந்து சேவை செஞ்சுக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறாப்புல.
ம்.
ஊரில் போய் இல்லை
இதுக்கு வந்து நான் கமெண்ட் சொல்லல, மக்களே சொல்லுவாங்க.
ஊருக்குள்ளே போய் கேட்டால் மக்கள் கதை கதையாக சொல்லுவாங்க, நேரு யார், நேரு குடும்பம் என்ன, அவங்கெல்லாம் என்ன பண்ணாங்க அப்படின்ட்டுன்னு.
ம்.
கொஞ்சம் கூட கூச்சாமல் அந்த நேரு குடும்பத்துக்கும் இந்த நேரு குடும்பத்தையும் ஒப்பிட்டு பேசிக்கிட்டு இருக்காரு. உளறிட்டாங்கிறத ஒத்துக்க வேண்டியதானே, கொஞ்சம் கூட வந்து ஒரு இது இல்லாமல். இதில் இவரெல்லாம் கட்சி தலைவர், இவர் இது பிரச்சாரத்துக்கு பிரச்சார பீரங்கி வேற. செவனேன்னு நீ ஷூட்டிங் போப்பா, ஒரு சீட்டு வாங்கிட்டு ஷூட்டிங் போவோம், கட்சியில் இருக்க யாரையாவது கூப்பிட்டு போகலாம். சரி, கட்சியில் இருக்க ஒழுங்காக பிரச்சாரம் பண்ணுறாங்கன்னு பார்த்தா ஏற்கனவே ஸ்நேகன் வீட்டம்மா தான் செல்ஃபி போஸ்ட் கொடுத்துக்கிட்டு இருந்துச்சு.
ம். ஆமா.
அங்கிட்டு ஸ்ரீபிரியா இருந்தாங்க, அவங்களையும் காணோம். கட்சியில் மொத்தமே மூணு பேர் தான் இருக்காங்க.
இவ இவங்களெல்லாம் நம்பி வந்து ஒரு மனுஷன் வேற வந்து இவங்களை எல்லாரும் பிரச்சாரத்துக்கு அனுப்புறாரு. பாவம், அவர் நிலைமை தான் மோசம்.
நாற்பத்தஞ்சு ஜீரோ அப்படின்னு இருக்காரு.
பாப்போம், இன்னும் கொஞ்ச நாள் தானே இருக்கு.
ஜூலை நாலாம் தேதி தெரியும்.
ஜூலை நாளா? என்னங்க ஐயா, நீங்க என்ன அவர் கூட சேர்ந்துட்டீங்க போலயே.
இல்லை முருகன் சொல்கிறாருல, அதனால நம்மளும் வந்து பாவம் ஒரு மத்திய அமைச்சர் சொல்லும்போது நம்மளும் சேர்த்து சொல்லணும்னா அவர் வருத்தப்படுவார்ல, அதனால முருகனை ஆ
அதான் அதான் சொல்லலாம், வழிமொழிகிறது தப்பு இல்ல, சரியான விஷயத்துக்கெல்லாம் வழிமொழியணும்.
இல்லை அவர் ஆசை வந்து கெடுப்பானே.
சரி, அவர் ஜூலை நாலு வரைக்கும் இருந்துக்கிட்டோம்.
ஆ அவர் ஜூலை நாலு அவருக்கு தெரியும், இவருக்கு வந்து ஜூன் நாலு.
ம்.
பார்ப்போம் என்ன அப்படின்னு.
ரைட்டு. இன்னைக்கு சம்பவங்கள் அவ்வளோதான் நினைக்கிறேன்.
ம் ம்
இன்னும் அடுத்த சம்பவங்கள் வந்து நாளைக்கு கொஞ்சம் கொஞ்சமாக கண்டென்ட் தருவாங்க. இதோட முடிச்சுட்டு நாளைக்கான சம்பவத்தோட வரலாம்.
ம் ம் மீண்டும் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறோம். நன்றி.
வணக்கம்.